இலங்கையின் பொருளாதாரம் இத்தனை அடிவாங்கிய சூழ்நிலையில் பாராளுமன்றத்தினதும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களினதும் வகிபாகம் மிகவும் அவதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேண்டிய நிலையில் அவ்வப்போது கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் அதாஉல்லா என்பவர் மட்டும் ஏன் எதற்காக அதிகமாக பொருளாதாரத்தை பற்றி பேச வேண்டும்? எப்போதும் மாடு, பால், கடல், காடு என பேசுகின்றாரே, இவருக்கு வேலை இல்லையா என பல விமர்சனங்கள் வருவதுண்டு. ஆனால் அது ஏன் மற்றவர்களால் பேசப்படவில்லை என்றே நாம் கேள்விகளை கேட்காமல் நாம் கடந்தே செல்கின்றோம். ஏனெனில் நமது கல்வி திட்டம் அப்படி நாம் படித்தது அப்படி எம்மை அப்படியே கேள்வி கேட்க வைக்கும் பாராளுமன்றத்தில் எதனை பேச வேண்டும் என தெரியாமல் தேவையற்ற பல விடயங்கள் பேசப்பட்டு பல ஆயிரம் மணித்தியாலம் வீணடிக்கப்படுகின்றது. பாதாளத்தில் புதைந்து போன இலங்கையை மீட்டெடுப்பதற்கு என யாரும் பாராளுமன்ற நேரத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் செலவழிப்பதில்லை. சிங்கப்பூர், மலேசியா, ஆப்பிரிக்கா நாடுகளில் பாராளுமன்றத்தில் பேசப்படுவதெல்லாம் அந்த நாட்டின் பொருளாதாரத்தை எவ்வாறு கட்டி எழுப்புவது என்ற திட்டத்தின் கீழ் பல பொருளாதார முன்மொழிவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் எமது நாட்டில் எங்கேயோ எப்படியோ சில உற்பத்தி, ஏற்றுமதி மற்றும் உல்லாசப் பயணிகளினால் வருகின்ற வருமானங்களை எப்படி செலவழிக்கலாம் என்ற ஒரு செய்முறை காணப்படுகின்றது. அது சம்பந்தமாகவே அதிக வாக்குவாதமும் அங்கு இடம்பெறுகின்றது. கடைசியில் பணவீக்கம் என நாம் எல்லோரும் பேசுவதே காண கிடைக்கின்றது. சேவைக்கு தேவையான கல்வி திட்டம் இலங்கையில் இருக்கும் வரை இலங்கையின் பொருளாதாரம் பின்னடைவாகவே காணப்படும். அறிவியல் அல்லது படிப்பறிவு உள்ள நாடாக இலங்கை இருப்பது என்பது உற்பத்தியில் அல்லது புதிய பொருளாதார வளர்ச்சியில் அது முன்னோக்கி செல்கின்றது என்பது தலைகீழான கருத்தாகும். அறிவியல் அல்லது கல்வி தகமை உற்பத்தி யுகத்தில் கால்பதிக்காமல் எந்த வளர்ச்சியையும் இலங்கை அடைய முடியாது. இலங்கையின் அறிவியல் வளர்ச்சி சேவைகளை வழங்குவதற்கான ஒரு புள்ளியை நோக்கி நகர்கின்றது. அது இன்னும் இன்னும் இலங்கையை பின்னோக்கி செல்ல வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.